இதயத்தை தூய்மையாக்க வேண்டும் என்றால் இறைவன் வழிபாட்டை தவிர வேறு வழி?
அங்ஙனமாயின் அந்த இறைவன் எங்கே இருக்கிறான்? எந்த திசையை நோக்கிக் கொண்டிருக்கிறான்? இப்போது என்ன செய்து கொண்டிருக்கிறான்?
ஆண்டவன் என்னுள்ளும் இருக்கிறான், உங்கள் உள்ளத்திலும் இருக்கிறான்.
என் வினாவுக்கேற்ற விடையே அல்ல இது.
மன்னா,
மறுபேச்சு தேவையில்லை. இன்று ஒரு பொழுது அவகாசம் தருகிறேன்.
புலவரின் பேத்தி என்றொரு சிறுமி தங்களை பேட்டி காண அவர் சார்பில் அரண்மனை வாயிலில் காத்து நிற்கிறாள்.
சரி, வர சொல்லுங்கள்.
தாத்தாவிடம் 3 கேள்விகளை கேட்டீர்களாம். அதற்கு தக்க விடை சொல்ல நானே வந்திருக்கிறேன்.
இறைவன் எங்கே இருக்கிறான்? அதுதான் என் முதற் கேள்வி.
அந்த பாலுக்குள்ளே என்னென்ன இருக்கிறது?
பாலுக்குள்ளே மோர், தயிர், வெண்ணெய், நெய் அனைத்தும் இருக்கிறது.
அது எங்கே இருக்கிறது என்று சுட்டி காட்டுங்கள்.
அது உள்ளே எல்லாம் அடங்கி இருக்கிறது.
அப்படித்தானே ஆண்டவன் எல்லா இடத்திலும் அடங்கி இருக்கிறான்.
இறைவன் எந்த திசையை நோக்கிக் கொண்டிருக்கிறான் என்பதுதான் என்னுடைய இரண்டாவது கேள்வியா.
இந்த தீபம் எந்த திசையை நோக்கி பிரகாசித்துக் கொண்டிருக்கிறது என்று உங்களால் சொல்ல முடியுமா?
நாற்புறம் ஒளிவிட்டு பிரகாசித்துக் கொண்டுதானே இருக்கும். அது எந்த திசையை நோக்கி?
அப்படித்தானே இறைவன் எல்லா திசைகளையும் நோக்கிக் கொண்டிருக்கிறான்.
இறைவன் என்ன செய்து கொண்டிருக்கிறான்? இதுதான் எனது மூன்றாவது கேள்வி.
நான் மன்னனாகவும் நீங்கள் குடிமகனாகவும் இருக்க வேண்டும்.
காத்துக் கொண்டிருக்கிறது அரியாசனம்.
யாரெங்கே மன்னவனை சிறைச்சாலையில் அடைத்து வை, அந்த அமைச்சரை நாடு கடத்து. தான் இறைவன் இப்போது செய்து கொண்டிருக்கிறான். இப்போது புரிந்ததா இறைவன் என்ன செய்து கொண்டிருக்கிறான் என்று?